வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா, நம்ம முந்திரால லோடு இறக்கிட்டு நேரமாக மோர்பியில் வந்து நிற்கிறோம். மோர்பியில் நம்ம ஆஃபீஸில் நிற்கிறோம். நம்மளுக்கு முன்னாடி வந்து பதினாறு வீலு, முன்னாடி ரெண்டு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, ரெண்டு வண்டி இருக்குது. பதினாறாவது பதினாறு வீலில் எங்கள் ரெண்டு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு வண்டி, நான் மூணாவது வண்டி நாலாவது வண்டியாக நிற்கிறோம். நேற்று டிவிஎஸ் வேலை இருந்துச்சு. டிவிஎஸ் வேலை செஞ்சுட்டு வர்றது நைட்டு ஆறு எட்டு மணி ஆகிடுச்சுங்க வர்றதுக்கு. அப்படியே சாப்பிட்டு படுத்துட்டோம். காலையில் நம்ம எழுந்து அப்படியே காயெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சிட்ருக்கோம். என்ன நம்ம வண்டியில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, பீக்கங்காய் சாரி சுரக்காய், பச்சை சுரக்காய் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஒன் கேஜி வாங்கிட்டு வந்து அப்படியே சின்னசாக பொடி பொடியாக நறுக்கி குழம்பு செஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா, இது மட்டும் கிடையாது, ரசமும் நம்ம வண்டியில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரசத்துக்கு தேவையான உப்பு, புளி தண்ணி, சாதம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு தேவையானதெல்லாம் வெட்டி வச்சுருக்கோம். பார்க்கலாம், இன்னும் ஆஃபீஸ்காரங்க யாரும் வரலன்னு நினைக்கிறேன். வந்தாலும் முன்னாடி ரெண்டு வண்டி இருக்குது. அதை சமைச்சு சாப்பிட்டு ஆஃபீஸ் அண்டை போயிட்டு என்ன நடக்குதுங்கிறது பார்க்கலாம். நம்ம பார்த்தோம்னா லோடு ஏற்றக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். மோர்பியில் ஏற்றுற கம்பெனி. என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் லோடு. நம்மளுக்கு மூணு மணிக்கு தான் ஷீட்டு கொடுத்தாங்க. இப்போ மணி மூன்றாவது. இவ்வளோ வண்டிக்கு நிற்கிது பாருங்கள். நம்மளுக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய வண்டிங்க இது எல்லாமே. இன்றைக்கி ஏற்றுவாங்களாங்கிறது சந்தேகம்தான். நிறைய வண்டிங்க நிற்கிது. காத்திருந்து பார்க்கலாம் ஏற்றுவாங்களா என்னன்றது. நம்ம எந்த ஊருக்கு ஏற்றிட்டுருக்கோம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறமா. அதே மாதிரி நம்ம ஒரு இடம் மட்டும் ஏற்றுறதில்ல, ரெண்டு இடம் ஏற்றுறது. இந்த ஒரு இடம் ஏற்றிக்கிட்டு இன்னொரு இடம் ஏற்றணும். அது இன்றைக்கி எங்கே ஏற்ற முடியுமான்னு தெரியல, இன்னொரு இடம் எப்போ ஏற்ற முடியும்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மணி அஞ்சு மணிக்கு ஏற்ற விட்ருக்கோம். இப்போ லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. மேலே நிற்கிறாங்க பாருங்க ஆளுங்க. எவ்வளோ வெயிட் ஏற்ற போகிறாங்கன்னு தெரியலங்க. அடுத்த கம்பெனியில் எவ்வளோ ஏற்றுறாங்கன்னு தெரியல, காத்திருந்து பார்க்கலாம்.
டைல்ஸை டைட் பண்ணுறதுக்கு எப்படி ஏறி மிதிக்கிறாங்க மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு அட்டி போட்டது எல்லாமே மறுபடியும் லூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும், அது எல்லாமே அந்த கேப்பெல்லாம் லூஸ் நல்லா லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவாக டைல்ஸ் ஒரு அட்டி போ இது வைப்பாங்க, ஒரு பாக்ஸு. இப்போ அதை போட்டு அமுத்திட்டு இன்னும் அது லூஸாக தான் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. அதனால் இன்னும் லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். ஃபுல்லான இடத்துல மூணு பாக்ஸ் டைல்ஸ் மறுபடியும் ஏறி இருக்குது டைட்டானது. மக்களே, இப்போ நம்ம பார்த்தோம்னா முதல் இடம் ஏற்றியாச்சு. ஏற்றிக்கிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டோம். இரண்டாவது இடம் நாளைக்கு தான். எவ்வளோ வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது டன் ஏற்றி விட்டாங்க. இன்னொரு அஞ்சு டன் ஏற்றி இருந்தால் அழகாக இன்றைக்கே கிளம்பியிருப்போம். இருந்தாலும் வேறு இடத்துல ஏற்றுறதுனால அது நாளைக்கு தான். ஆனால் நம்மளுக்கு முன்னாடி வண்டிங்க இருக்கும், நாளைக்கு தான் ஏற்ற முடியும். அது ஆஃபீஸ் வர சொல்லிட்டாங்க. நம்ம ஆஃபீஸ் தான் போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் போவோம். இப்போ நைட்டுக்கு என்ன சமையலுங்கிறது நான் ஆஃபீஸ் போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. மக்களே, இப்போ நம்ம ஆஃபீஸ் வந்துட்டோம். வர வழியில் ஒன் கேஜி சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே நம்ம நாலு பேர் இருக்கோம், நம்ம நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அதனால் நம்ம நண்பர்கள் வந்து பார்த்தோன்னா வரத்துக்குள்ளே வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. அதே நான் சிக்கன் எடுத்துன்னு வந்தேன். சாப்பாடு காலையில் செஞ்சது காலி, அதனால் சாப்பாடு ஊற வச்சு வச்சிட்டோம் ஃபஸ்ட்டு, சீக்கிரம் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு. இப்போ நம்ம கறி கழுவி வச்சுக்கலாம். இங்கே கிலோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா மக்களே, சிக்கன் ஒன் கேஜி. நான் வந்து முந்நூ முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்படியே ஜிஞ்சர் பேஸ்ட் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன், ஹண்ட்ரட் கிராமு. ஏன்னா நம்ம எப்பயுமே வீட்டிலேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம், இந்த டைம் எடுத்துகிட்டு வரல. அதனால் கடையில் வாங்கிட்டு இடித்து போடுறதுக்கும் இஞ்சி வாங்கலை, அதனால் கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே நம்ம சிக்கனை கழுவி அப்படியே தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே நம்ம சிக்கனை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கம்பல்சரி வாஷ் பண்ணிவிடுவேன். ரெண்டாவது விசில் வந்துருச்சு. குக்கரை இறக்கி வச்சுட்டு சிக்கனை சமைக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
கட் பண்ணிட்டியா? நான் ஊன்னா கட்டினா சூடான உடனே பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு, உடனே வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா தீஞ்சு போயிடும் அப்புறம். ஐயோ லைட்டாக கீழே வேறு விழுந்துருச்சு. வண்டியில் அந்த பட்டை லவங்கெல்லாம் எதுவும் இல்லை, பரவாயில்ல, இல்லாமலே சமைக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் காரங்கள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும், தப்பு இல்லை. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக செகக்கட்டும் வெங்காயம், வெயிட் பண்ணுவோம் அது வரலையும். கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. அப்படியே நம்ம வெங்காயம் செவந்த உடனே நம்ம பச்சை மிளகா வச்சு நம்ம லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்குவோம் ஃபஸ்ட்டு நான். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும், நல்லா காரமும் ஏறும் ஓரளவுக்கு. அதனால் இது போட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுருவோம் மக்களே.
தூக்கி பிடிக்கணும். தொட்டாங்க மட்டும் காமிக்கக்கூடாது. நல்லா தூக்கு.
அப்படியே நம்ம சிக்கனை நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரெண்டு பீஸ் உப்பு கறி லைட்டாக நம்ம டேஸ்ட் பார்க்கறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து சிக்கன் மசாலா போட்டு அடுத்து நம்ம தக்காளியை போட்டுக்கலாம் மக்களே.
நம்ம ரெண்டாவது இடத்துக்கு லோடு ஏற்ற வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு எழுந்து நம்ம வந்தோம். இங்கே ஒரு ஒன்பது மணிக்கு தான் என்ட்ரி பண்ணாங்க. இப்போ தான் எடை கூட சொல்லியிருக்காங்க. அப்படியே எடைக்கு விட்டாச்சு. இன்னும் நம்மளுக்கு பேலன்ஸ் ஏற்ற வேண்டியது அஞ்சு டன். ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன தப்பு இல்லை, முன்ன தான் பின்ன கிடையாது. அஞ்சு டன் இரநூறு கிலோ வந்தாலும் ஓகே, கரெக்டான வெயிட் தான். வாங்க நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பாயிண்ட்டு ஏற்றி முடிஞ்சிச்சு. இது வந்து நாலுக்கு நாலு, சாரி மூணுக்கு நாலு. முன்னாடி நிற்க வச்சிருந்தது படுக்க வச்சுட்ருக்காங்க. ஏற்றிட்டு எடை போட்டு பில்லு வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். இப்போ வெற்றிகரமாக லோடு மொத்த லோடும் ஏற்றியாச்சு. மொத்த வெயிட் நாற்பத்தி ஒன்பது டன்னு. எடை போட்டு பார்க்கிங்கில் நிப்பாட்டுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க, பில்லு ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பில்லு வாங்கிட்டு நேராக நம்ம ஆஃபீஸ் போயிட்டு கணக்கு முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். அப்படியே நம்ம நீட்டாக ஆஃபீஸ் வந்து புளிய கீழ் போட்டு அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். நம்ம இப்போது கணக்கெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ டைம் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சரி ஆறு மணி ஆகுது. ஆறு மணிக்கு எவ்வளோ வெளிச்சம் அடிக்குது பார்த்தீங்களா? நம்ம அப்படியே கிளம்பலாம் மக்களே. இப்போ நம்ம அப்படியே நேராக கிளம்பி போயிட்டு நம்ம சோட்டிலால டீசல் அடிக்கணும். நம்ம டீசல் அடிச்சுட்டு ஆடு புல்லெல்லாம் கொஞ்சம் அடிக்கணும். அடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம கூட வந்தவொடனே நம்ம தம்பி வண்டி லோடு ஆகலை, நம்மளது லோடு ஆகிடுச்சு. அவங்களது இன்றைக்கும் ஆகலை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அதாவது நான் இப்போது லோடு ஏற்றிட்டு நம்ம கிளம்ப போகிறேன். அது லோடு ஆகாமல் நிற்கிது. அவங்களுக்கு எப்போ ஆகுதுன்னு தெரியல. ஒரு வேளை மறுநாள் நாளைக்கு ஆனாலும் ஆக வாய்ப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி நம்ம குஜராத்தில் எலெக்ஷன் வேறு வந்துட்டுருக்கு. அதனால தான் லோடிங் பொசிஷன் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஏன்னா பண வரப்பு அது வந்து இப்போது எலெக்ஷன் டைமில் அதிகமாக பண்ண மா பண்ண மாட்டாங்க. அதனால் லோடிங் எதுவும் அதிகமாக ஆகலை. அதனால தான் குஜராத்தில் லோடிங் எந்த பக்கமும் எல்லா பக்கமும் குஜராத்தை பொறுத்து எல்லா பக்கமும் லோடிங் டல்லாக இருக்குது. அதனால தான் நாங்கள் முன்றாலேருந்து மோர்பி வந்தோம். அப்படி இல்லைன்னா நம்ம முன்ட்ரா காந்திடேம் அந்த பக்கமே நம்ம ஏற்றிருப்போம். சரி வாங்க நம்ம அப்படியே கிளம்புவோம். அப்படியே போக போக பார்த்துட்டே போகலாம்.